அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் ஆய்பவன். எலெக்ஷன் முடிஞ்சிட்டு கேபினெட்டும் அமைச்சாச்சு. இப்ப என்னடாண்டா நம்மடவனுக்குல முஸ்லிம் மினிஸ்டர் ஏன் கொடுக்கல? ஒரு பசாரார் முஸ்லிம் மினிஸ்ட்ரி கொடுக்காதது நெல்லம் என்றும், இன்னொரு சாரார் முஸ்லிம் மினிஸ்ட்ரி கேட்கிறவன இனவாதி என்றும் இவனுக்குள்ளே சண்டை. ஏண்டப்பா உங்களுக்கு இந்த நிலை? எதுக்கப்பா நீங்கெல்லாம் ஓட் பண்ணினீங்க? இந்த தேர்தலை நீங்க ஏன் வரவேற்றீங்க? அதாவது இது வரும் காலம் இது வரும் காலங்கள்ல முஸ்லிம்கள பேரை பிரதிநிதித்துவம் படுத்தி கொண்டு முஸ்லிம்களுக்காக பாராளுமன்றத்துல முஸ்லிம் எம்பிகள் கடந்த குறைங்காலமா குரல் எழுப்பல்ல, முஸ்லிம்களோட உரிமைகள் எல்லாம் பறிபோறதுக்கு சட்டங்களை அமுல்படுத்துறதுக்கு கையுயர்த்தினாங்க என்று சொல்லித்தானே அவங்களெல்லாம் கழுவி ஊத்தி குரூப்புகள்ல அவங்களுக்கு ஓட்டு போடாம மக்களை திசை திருப்பி இந்த என்பிபியில வாக்கு கேட்டு வந்திர முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்க எல்லாரும் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சீங்க. என்னத்துக்கு தெரிவு செஞ்சீங்க அப்ப அவங்கள? பார்லிமெண்ட்ல போய் சும்மா உட்கார்றதுக்கா? எங்கட முஸ்லீம்களோட உரிமைகளை பேசணும், முஸ்லீம்களுக்காக இனத்துவேசம் இல்லாத முறையில அழகான முறையில முஸ்லீம்களுக்கு கிடைக்க வேண்டியதை பெற்றுத்தரணும் என்ற நோக்கத்துல தானே நாங்க அவங்கள அனுப்பி வச்சோம். நாங்க அவங்க எட்டாம் ஆண்டு படிச்சவங்களையும் ஏழாம் ஆண்டு படிச்சவங்களையும் இடையில ஸ்கூல் போகாம காடு பாஞ்சவனையும் கசினோ வியாபாரிகளையும் குடுவிக்கிறவனையும் பொம்பளைகளை கூட்டி கொடுக்கிறவனை நாங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பலையே. டாக்டர் ரிஸ்வி சாலி, இஸ்லாம் தெரிஞ்ச முனீர் மௌலவி, மாத்தறையில் அர்க்கம் இலியாஸ், குருநாகல் அஸ்லம், அது என்பிபிலையும் போதாதுக்குன்னு சொல்லி எதிர்கட்சியிலே முஸ்லீம்களை இவ்வளவு முஸ்லீம் இருபத்தி ரெண்டுக்கு பேருக்கு மேல முஸ்லீம்களை தெரிவு செஞ்சு அனுப்பிக்கிறோம். ஆனா இப்ப வந்திர கவர்மெண்ட் என்னடான்னு சொன்னா முஸ்லீம் மினிஸ்ட்ரி தேவையில்லையாம். முஸ்லீம் மினிஸ்ட்ரி போட்டா அது இனவாத கவர்மெண்டா மாறிடுமாம். அப்பயே தமிழர்களை போட்டீங்க, தப்பையே சிங்களவர்களை போட்டீங்க. இன முஸ்லீம் அமைச்சு கேட்கிறது இனத்துவேசமோ இனவாதமோ அல்ல. முதலாவது இனவாதம், இனவாதி இனவாதி என்று பேசுறவங்க முதல்ல அதை செஞ்சீங்க. சரி, முஸ்லீம்களுக்கு நல்லது செய்ய முஸ்லீம் அமைச்சரே தேவையில்ல, அதுக்குன்னு சொல்லி எல்லாத்துலயும் நீங்க முஸ்லீம் அமைச்சர் இல்லாம ஆக்குவீங்களா? அட சம்பிரதாயம் என்று ஒன்று இருக்கு. நீங்க சம்பிரதாயப்படி வாழ்றவங்க தானே. நைன்டீன் போர்ட்டி எயிட்ல இருந்து ரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர் வரங்காட்டி முஸ்லீம்கள் இல்லாத பார்லிமெண்ட் இல்ல, கேபினெட் இல்ல. டாக்டர் ஜி பி ஜாயா முதல் லோயர் அலி சப்ரி வரை முஸ்லீம்கள் இருந்திருக்கிறாங்க. அப்ப ஏன் அவங்க முஸ்லீமை வச்சாங்க? சரி, கடந்த ஒரு பத்து வரு பத்து வருடங்களா தானே முஸ்லீம்களுக்கு அநியாயமும் பிரச்சனையும் நடக்குது. இதுக்கு முந்துள்ள முஸ்லீம் மினிஸ்டர்கள் ஒன்றும் நடக்கலையா? சரி, கடந்த பத்து வருடமா நடைபெற்ற முஸ்லீம்களால தான் எங்களுக்கு எந்தவித நன்மையும் இல்லை என்று சொல்லித்தானே நாங்க இந்த முறை பாராளுமன்றத்துக்கு முஸ்லீம் மினிஸ்டர்கள் அனுப்பினோம், அங்கத்தவர்களை.
நல்லவர்களை தானே போட்டிக்கிறாங்க. முஸ்லிம்கள் வேணும் என்று தானே இந்த கவர்மெண்ட்டும் இருபத்தி எட்டாயிரம் முஸ்லிம்கள் வாழ்கிற மாத்தறை மாவட்டத்துல ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகளை கொடுத்து அர்க்கம் இலியாச தெரிவு செஞ்சுக்கிறாங்க. முஸ்லிம்கள் வேணும் என்று தானே கம்பகல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வரலாற்றில் முதல் தடவை ஒரு முஸ்லிம் முனீர் மௌலவியை தெரிவு செஞ்சுக்கிறாங்க. முஸ்லிம் பிரதிநிதித்துவமே பெற முடியாம இருந்த குருநாகல் மாவட்டத்தில் அஸ்லம் என்றவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பித்தானே இருக்கிறாங்க. முஸ்லிம் மொத்த தேவை என்பதற்காகத்தானே திகாமடுல்லையிலிருந்து தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல NPP சார்பா ஒருத்தர் வேணும் என்று சொல்லி நேஷனலிஸ்ட் ஆதம் பாபாவை கொண்டு வந்து போட்டிக்கிறீங்க. ஏன் முஸ்லீம்களை கொண்டு வந்து போட்டிக்கிறீங்க? அவமானப்படுத்துறதுக்கா? முஸ்லிம் அமைச்சர்கள் பாராளுமன்றத்தில் நியமிச்சா அது இனவாதமா மாறும் என்றா அப்ப மத நல்லிணக்கம், அப்ப ஏன் புத்த சாசன அமைச்சு? அப்ப அந்த புத்த சாசன அமைச்சின் தேவையில்லையே. மத நல்லிணக்க அமைச்சு என்று சொல்லி ஒன்றை கொடுத்து எல்லா மதத்துக்கும் ஒரு அமைச்சரை கொடுக்க இருந்துச்சு. இதிலே மாற்றம் தாய் மனப்பான்மை விளங்குது இல்லையா? முஸ்லிம் அமைச்சர் போட்ட இனவாதம், இனம் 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 பார்க்கிறோம். அப்ப மதம் சார்பான அமைச்சர்களை போடலாமா? யாருக்கு காதுல காதுல பூ சுத்த பாக்குறீங்க? சரியப்பா, எல்லாரும் ஓட்டு போட்டோம், தெரிவு செஞ்சோம், நல்லதே நடக்கும் என்று தெரிவு தெரிவு செஞ்சோம், நடக்கல. ஆனா இதை மட்டும் நாங்க சரி கண்டோமான சமாளிபிகேஷன் கொடுப்போமான நீங்க நினைச்சு கொள்ளமான எல்லா முஸ்லீம்களுக்கு சாதகமாக அமையும் என்று சொல்லி நாளைக்கு முழு ஸ்ரீலங்காக்கு ஒரே விவாக விவாகரத்து சட்டம், டிவோர்ஸ் தானே கொடுக்கணும், தலாக்கு தானே சொல்லணும், மறு இனத்துக்கு காதி நீதவான்கள் காதி கோட்டுகள் தேவையில்லையே, முழு ஸ்ரீலங்காக்கு ஒரே சட்டம் என்ற அடிப்படையில சட்டம் கொண்டு வந்தா அதை நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? முஸ்லிம் அப்ப முஸ்லிம் பாடசாலைகள் தேவையில்லை, முழு நாட்டுக்கு ஒரே கல்வி திட்டம், ஒரே பாடசாலையில் எல்லாரும் ஒரே பாடசாலையில படிக்கணும்னு சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? உங்களோட பெண் பிள்ளைகளை முழு நாட்டு பாடசாலை மக்களுக்கு ஒரே பாடசாலை சீருடை கட்டகோ நடிச்சு எங்க உங்கள் குமர் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புவீங்களா? இந்த முஸ்லீம் அமைச்சர் கேட்ட இனவாதம் என்று சொல்றவங்க நீங்க யோசிச்சு கொள்ளுங்க. நீங்க ஸ்கூலுக்கு அனுப்புவீங்களா? அப்படின்னா நீங்க நாளைக்கு அதையும் செய்ய ரெடியாகுங்க. நீங்க இந்த முஸ்லீம் மினிஸ்டர் கேட்கிறவங்க இனவாதிகள் என்று சொல்லாதீங்க. இது உங்களோட வடிகட்டின முட்டாள்தனம். முஸ்லீம் மினிஸ்டர் நீங்க உங்களோட அடையாளத்தை தொலைக்க பாக்குறீங்க. எங்களோட அடையாளங்கள் தொலைந்துடக் கூடாது என்பதற்காகத்தான் இருபதுக்கு கை உயர்த்தவர்களை புறக்கணித்து இந்த பாராளுமன்ற இந்த அமைச்சரவையில இவர்களை நீங்க தெரிவு செஞ்சுக்கிறீங்க. என்ன நினைச்சு கொண்டு நீங்க பேசுறீங்க? எல்லாரும் நல்லது நடக்கணும் என்று தானே NPP தெரிவு செஞ்ச அவன் வந்தது வராத முதல் வேலையை இதே தானே செய்யறான். ஒத்துக்க முஸ்லீம் திறமையானவர்கள் இல்லையா? அப்ப நூத்தி அறுபது பேரும் வந்து எக்ஸ்பீரியன்ஸோடைய பார்லிமெண்ட்டுக்கு NPP மூலமா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. சும்மா கேக்குறேன், NPP மூலம் தெரிவு செய்யப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸோடைய போயிட்டு. மூன்று ஏ கூடி குறைஞ்ச பத்து பேர் பாராளுமன்ற அனுபவம் உள்ளவர்கள், யாரும் மினிஸ்டர்ஸ் இல்ல. எல்லாருக்கும் தான் அனுபவம் இல்ல. அனுபவம் வந்து படிக்கிறது, உண்ட கொடுத்தா தான் படிக்க முடியும். அப்ப எப்ப குடுக்குற நீங்க, எப்ப அனுபவம் பெறுற? கண் துடைப்பு வேலை என்னத்துக்கு? அப்ப இன்றைக்கு பிரதி அமைச்சர் உண்டு, பிரதி அமைச்சர் தமிழ் இனத்தை ஒதுக்குங்களே. நீங்க நீங்க தமிழர்களுக்கும் சேர்ந்த பெரிய துவேஷம் தான், பெரிய ஒரு வேறுபாடு, அநியாயம் தான். அது வேறொரு சப்ஜெக்ட்ல பேசுவோம் இன்றைக்கு.
நீங்கள் ஆனா யாரும் அல்லாவுக்காக முஸ்லீம்கள் மினிஸ்ட்ரி கேட்கறத இனவாதம் என்று சொல்லிக்கொண்டு யாரும் அல்லாவுக்காக இந்த கவர்மெண்ட்டுக்கு செம்பு தூக்கி கொண்டு வரமானம். நானும் இந்த கவர்மெண்ட்டுக்கு ஏகேடி தான் பிரசிடென்டா வரணும் என்று வாக்களித்த நாற்பத்தி எட்டு லட்சம் மக்கள் நானும் ஒரு ஆள். நான் வேறு சஜப வரணும் என்று சொல்லி வாக்களிச்சுட்டு வந்து இன்றைக்கு இது பேசல. ஏகேடி தான் ஜனாதிபதியா வரணும், ஏகேடி கவர்மெண்ட் தான் வரணும் அப்படின்னு சொல்லி தவம் கிடந்தவன் நானும் ஒருவன். எனக்கு பேசக்கூடிய சகல ரைட்ஸும் இருக்குது. ஆனா பிழை யார் செஞ்சாலும் பிழை தான். அது ஏகேடியில எந்த எந்த வாப்பாவோ உம்மாவோ யார் செஞ்சாலும் பிழை பிழை தான். பிழைய பிழை என்று ஒற்றுக்கொள்ளணும். சும்மா இந்த கௌரவ பிரச்சனைக்காக இவங்க முஸ்லீம் மினிஸ்ட்ரி கொடுக்காததுக்காக நீங்க எல்லாரும் கவர்மெண்ட் செஞ்ச சரி என்று சொல்லி.